எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது பணம் பற்றிய ஒரு சுவாரஸ்யமான ஒரு சாப்டர் இந்த புத்தகத்தில். இந்த சாப்டரில் மார்கன் ஹவுசல் சொல்ல வர விஷயம் என்னென்னா, உண்மையான செல்வம், உண்மையான பணம் என்பது பிறர் கண்களுக்கு நீங்கள் புலப்படாமல் வைத்திருப்பதே. அதாவது பணம் என்றால் எல்லாருக்கும் தெரியும், அது ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு தேவை, அதை வச்சு பொருட்கள் வாங்க முடியும் அப்படிங்கிறது. ஆனால் பொருட்களை வாங்கி குவிக்காமல் நீங்கள் முதலீடு செய்திருக்கும் பணம், சேர்த்து வைத்திருக்கும் பணம், அதுதான் உங்களுடைய உண்மையான செல்வம் அப்படின்னு இதில் சொல்கிறாரு. இதற்கு உதாரணமாக அவர் ஒரு இன்சிடென்ட் சொல்கிறாரு. மார்கன் ஹவுசல் வேலையாக வேலை செஞ்சுட்டு இருந்த ஒரு ஹோட்டல், அதாவது வேலைன்னா கார் பார்க்கிங் பண்ணுறவங்க. ஸோ அந்த ஹோட்டல் லாஸ் ஏஞ்சல்ஸில் இருந்தது. அங்கே பார்த்தீங்கன்னா ரெகுலராக ஒரு கஸ்டமர் ஒரு கஸ்டமர் சொல்கிறத விட இவரோட ஃப்ரெண்டு, ஆக்சுவலாக மார்கன் ஹவுசலுடைய ஃப்ரெண்டு, ரெகுலராக அந்த இடத்துக்கு வருவார். ஆனால் அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கார் ஓட்டிக்கிட்டு வருவார். எப்போவுமே ஒரு மிக விலை உயர்ந்த ஒரு காரில் இறங்குறது தான் அவருடைய வழக்கம். ஆனால் ஒரு நாள் என்னாச்சு, அதை விட கொஞ்சம் விலை குறைவான ஒரு காரில் இறங்கினார். மார்கன் ஹவுசல் அவர்கிட்ட போய் கேட்டார், என்னப்பா நீ எப்போவுமே விலை உயர்ந்த பெரிய காரில் தான் வருவ, இன்றைக்கி சாதாரண காரில் வந்திருக்கியேன்னு. அதுக்கு அவர் சொன்னாராம், இல்லைப்பா காரோட இஎம்ஐ கட்டல, அதனால் கார் கம்பெனி எனக்கு லோன் கொடுத்தவங்க லோன் கொடுத்த அந்த பேங்க் அந்த காரை எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னாராம். அப்போ தான் மார்கன் ஹவுசல் ஒரு முக்கியமான விஷயத்தை உணர்ந்தார். அதாவது உங்கள் நண்பரை பற்றியோ உங்களை சுற்றி இருப்பவர்களை பற்றியோ ஒரு அனுமானம் உங்கள் மனதில் உருவாகிறது அப்படின்னா அது அவர்கள் உபயோகப்படுத்தும் பொருட்களாலேயோ அவர்கள் ஒரு விலை உயர்ந்த விஷயங்களை வைத்திருப்பதனாலேயோ அவர்களை பற்றி ஒரு விதமான அனுமானத்தை நீங்கள் உங்கள் மனதில் உருவாக்கி கொள்கிறீர்கள். ஆனால் அது அவர்களை பற்றிய உண்மையான ஒரு எடை போட்ட ஒரு விஷயமா அப்படின்னு பார்த்தா அது சில நேரங்களில் இருக்கிறது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல தான் பார்த்தீங்க அப்படின்னா மார்கன் ஹவுசல் ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறார். அதாவது மக்களுடைய பொருட்களை நீங்கள் பார்க்கிறீர்கள், அவர்கள் பார்க்கும் பொருட்களை வைத்து நீங்கள் அவர்களை மிகப்பெரிய பணக்காரர்களாக நீங்கள் எண்ணிக்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் யாரை பார்க்கிறீர்களோ அவர்களுடைய உண்மையான செல்வம் என்பது உங்கள் கண்களுக்கு புலப்படாமல் இருக்கும் ஒரு சில விஷயங்களில் இருக்கிறது. அதாவது நீங்கள் ஒருத்தரை பார்க்குறீங்க, அவர் விலை உயர்ந்த கார் ஓட்டுறார் அப்படின்னா ஆஹா பெரிய பணக்காரர் நீங்கள் நினைக்கலாம். ஆனால் உண்மையிலே பணக்காரராக இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு பார்த்தீங்கன்னா உங்கள் கண்களுக்கு புலப்படாத ஒரு சில விஷயங்கள், அதாவது அவருடைய பேங்க் பேலன்ஸாக இருக்கட்டும், அவருடைய ஸ்டாக் ஸ்டேட்மெண்ட்ஸாக இருக்கட்டும், அவரிடம் இருக்கக்கூடிய எளிதில் பிறர் கண்ணுக்கு புலப்படாத சொத்துக்களாக இருக்கட்டும், இவைதான் உண்மையான ஒரு பணக்காரரை உருவாக்குகின்றனே தவிர வெளிப்பார்வையால் மற்றவர்களை மற்றவர்களுக்கு பகட்டாக தெரிய வேண்டும் என்பதற்காக பொருட்களை வாங்கி குவித்து இருப்பவர்கள் உண்மையான பணக்காரர்களாக கருத முடியாது அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறாரு. இந்த விஷயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இவர் வந்து ஒரு இன்றைய காலகட்டத்தில் மாடர்ன் கேபிட்டலிசம்னு சொல்கிறோம். அதாவது நவீன கால முதலாளித்துவ தத்துவம். இது என்ன மக்களுக்கு பண்ண வைக்கிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து பெரிய பணக்காரரோ இல்லையோ, ஆனால் உங்களை மிகப்பெரிய பணம் உள்ளவராக காட்டிக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி அடைந்ததாக கருதப்படுவீர்கள், அப்பொழுதுதான் மற்றவர்கள் உங்களை மதிப்பார்கள் அப்படிங்கிற ஒரு விஷயம் திரும்ப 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 மக்களின் தலையில் ஏற்றப்படுகிறது. இதற்கு சோசியல் மீடியாவையும் ஒரு காரணமாக நம்ம சொல்லலாம். உண்மையான பணம், உண்மையான செல்வம் என்பது நீங்கள் வந்து பொருட்களாக இன்னும் மாற்றாத பணமே அப்படின்னு அவர் சொல்கிறார். அதாவது நீங்கள் பொருட்களை வாங்கி குவிக்காமல் இன்னமும் வைத்திருக்கக்கூடிய ஃபினான்ஷியல் அசட்ஸ், அது பணமாக இருக்கலாம், நகையாக இருக்கலாம், இல்லை இடமா இருக்கலாம், காலி இடமா இருக்கலாம், what ever it is, நீங்கள் வந்து பொருட்களாக வாங்கி குவிக்காமல் இருக்கக்கூடிய அந்த பணம் இருக்கு இல்லையா, அதுதான் உண்மையான செல்வம் அப்படின்னு மார்கன் ஹவுசல் சொல்கிறார். ஒரு சின்ன உதாரணம் என்ன சொல்கிறாருன்னா, ரிஹானா அப்படின்னு ஒரு ஃபேமஸான சிங்கர் அமெரிக்காவில். அவங்க பார்த்தீங்கன்னா அவர்கள் அமெரிக்காவில் வந்து சிங்கர்ஸ்க்கு வந்து மிகப்பெரிய தொகைகள் அவர்களுக்கு வருமானமாக கிடைப்பது வழக்கம். ஸோ அவங்க என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு கிடைச்ச அந்த அமௌண்ட்டு அனைத்தையுமே வந்து அவங்க கிட்டத்தட்ட ஸ்பெண்ட் பண்ணிட்டாங்க. இதுக்கு வந்து காரணமாக அவங்க வந்து அவங்களோட ஃபினான்ஷியல் அட்வைசரு அவங்கள கேட்டாங்களாம், இது என்ன என் நிலைமை ஏன் இப்படி ஆயிடுச்சுன்னு. அதுக்கு அவங்க ஃபினான்ஷியல் அட்வைசர் சொன்னாங்களாம், நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கிற பணத்தெல்லாம் பொருட்களாக வாங்கி குவிக்கிறீங்க, கடைசியில் உங்கள் கையில் பொருள் மட்டும்தான் இருக்கும், எந்த பணமும் இருக்காது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது கேட்பதற்கு சற்றே வேடிக்கையாக இருந்தாலும் மக்களுக்கு வந்து இது அவ்வளோ எளிதில் புரியக்கூடிய விஷயமாக இது இல்லை என்பதுதான் உண்மை. அதாவது நாம் வந்து பணக்காரராக ஆக வேண்டும் என்று நினைக்கிறோம், ஆனால் நம் அடிமனதில் நாம் நினைப்பது என்னவென்றால், ஒரு மிகப்பெரிய தொகையை நாம் செலவு செய்தால் மட்டுமே நாம் பணக்காரர் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம ஆழ் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கு. அதாவது நான் ஒரு கோட்டீஸ்வரனாக ஆக வேண்டும் என்று நினைப்பதற்கான வேறு விதமான ஒரு மன ஓட்டம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னால் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணுற தகுதி எனக்கு வேணும், நான் 1 கோடி ரூபாய் செலவு பண்ணாதான் நான் கோட்டீஸ்வரன் அப்படின்னு நம்மளை நாமே ஒரு விதமாக கன்வின்ஸ் பண்ணிக்கிறோம். இது தவறு அப்படின்னு இதில் சொல்கிறார். இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, the difference between wealthy and rich அப்படின்னு சொல்கிறாரு. ரிச் அப்படின்னா உங்களுடைய கரண்ட் இன்கம், தற்போதைய வருமானம். அதாவது ஒரு 1 கோடி ரூபாய் அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு காரை ஒருவர் ஓட்டுறார் அப்படின்னா அது அவருடைய தற்போதைய வருமானத்தை குறிக்கிறது. அண்ட் அவர் வந்து ஓரளவு சற்றே பணக்காரராக இருக்கலாம். ஏன் அப்படின்னா அவங்க வந்து அவங்க ஓட்டக்கூடிய அந்த காரை முழுசாக பணம் கொடுத்து வாங்கினார்களா என்று தெரியாது. அப்படியே இஎம்ஐ கட்டுறதுனால ஓரளவுக்கு அவர்கள் சற்றே பொருளாதாரத்தில் முன்னேறியவர்களாக இருந்தால் மட்டும்தான் அவங்களால் அந்த அளவுக்கெல்லாம் கட்ட முடியும். ஸோ அவங்களுடைய ப்ரெசன்ட் ஸ்டேட்டஸ் என்னங்கிறது நமக்கு தெரியுது. ஆனால் வெல்த் அப்படின்னு சொல்கிறாங்க. வெல்த்துங்கிறது என்னென்னா இதுதான் வந்து லாங் டேர்ம் ரிச்னஸ் அப்படின்னு சொல்கிறது. நீண்டகால அடிப்படையில் நீங்கள் பணக்காரராக மாறுவதைத்தான் வெல்த்தி என்று சொல்கிறார். இந்த வெல்த் அப்படிங்கிறது வந்து wealth is income not spent அப்படின்னு சொல்கிறாங்க. உண்மையான வெல்த் அப்படிங்கிறது வந்து நீங்கள் செலவு செய்யாத உங்கள் வருமானம், அதைத்தான் வெல்த் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த உண்மையான வெல்த் அப்படிங்கிறது இதனுடைய ஒரு முக்கியத்துவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் பல்வேறு வாய்ப்புகளை, பல்வேறு ஃப்ளெக்சிபிளான இருக்கக்கூடிய ஒரு விஷயங்களை, உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் நீங்கள் செலவு செய்யாமல் முதலீடு செய்யக்கூடிய உங்கள் வருமானம் மட்டுமே அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொல்கிறார். இதற்கு உதாரணமாக என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸசைஸ் பண்ணுறதை பற்றி சொல்கிறார். பொதுவாக வந்து மக்கள் வந்து உடல் எடையை குறைக்கணும், இல்லை சற்று உடல் பலத்தை நாம் கூட்ட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்தில் வந்து நிறைய பேர் வந்து எக்ஸசைஸ் செய்ய ஆரம்பிக்கிறாங்க. எக்ஸசைஸ் செஞ்சு முடித்த உடனே பெரும்பாலானவர்கள் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, நாம் வந்து இன்றைக்கி நல்லா எக்ஸசைஸ் பண்ணியிருக்கோம், நிறைய கேலரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கோம். அதாவது கேலரிஸ்னால் நம்ம எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு நம் உடம்பிலிருந்து நம் உடம்பில் எனர்ஜியாக இருக்கக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம ஸ்பெண்ட் பண்ணிட்டோம், நம்ம நிறைய கேலரிஸ் பேர்ன் பண்ணியிருக்கோம், அதனால் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மை என்னென்னா, அவர்கள் உண்மையிலேயே பேர்ன் பண்ண கேலரியை விட ரொம்ப அதிகமான கேலரிஸை பேர்ன் பண்ணுறதா அவங்க இமேஜின் பண்ணிக்கிறாங்க. அப்படி இமேஜின் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போது உடனே போய் ஏதோ ஒரு ஜங்க் ஃபுட்டை போய் சாப்பிட்றாங்க. அதாவது ஒரு ரொம்ப தூரம் ஒருத்தர் ஜாகிங் போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கேக்கோ இல்லை ஒரு ஜங்க் ஃபுட்டு வேறு எதையோ சாப்பிட்ற மாதிரி தான் இது. நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணியும் அந்த ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்றதுனால நீங்கள் பண்ண எக்ஸசைஸ்க்கு உண்டான பலன் உங்களுக்கு கிடைக்கிறது இல்லை. உண்மையான எக்ஸசைஸுங்கிறது என்னென்னா, நீங்கள் நல்லா எக்ஸசைஸ் பண்ணிவிட்டு அந்த ஜங்க் ஃபுட்டை சாப்பிட்ற அந்த டெம்டேஷனை நீங்கள் அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுதான் எக்ஸசைஸுடைய உண்மையான பலன் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான அர்த்தம். மிகப்பெரிய பணக்காரரை மாறுவதும் இதை போலத்தான் அப்படின்னு சொல்கிறாரு. அதாவது நீங்கள் வந்து பணம் சம்பாதிப்பதுங்கிறது எக்ஸசைஸ் பண்ணுற மாதிரி. ஆனால் இந்த ஒரு நீண்டகால அடிப்படையில் நீங்கள் பணக்காரர் ஆக வேண்டும் என்றால் உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்கி குவிக்காமல் இருந்தால் மட்டுமே நீங்கள் வந்து ஒரு நீண்டகால அடிப்படையில் பணக்காரராக திகழ முடியும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்கிறார்.
இதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாம் வந்து மிகப்பெரிய பணக்காரர்களை பார்க்குறோம். அவர்கள் வைத்திருக்கக்கூடிய மிகப்பெரிய காரையோ வீட்டையோ நகைகளையோ ஏதோ ஒன்று பார்க்குறோம். ஆனால் உண்மை என்னென்னா, அவர்களுமே வந்து அதாவது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பணம் சேர்த்தவர்கள் பார்த்தீங்கன்னா கூட அவர்களால் ஒரு இன்னமும் மிகப்பெரிய அளவில் அவர்களால் செலவு செய்திருக்க முடியும். ஆனால் செஞ்சிருக்க மாட்டாங்க. ஒருவரால் ஒரு 10 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு வீடு வாங்க முடியும் என்றால் அவர் ஒருவேளை அவர் 2 கோடியோ 3 கோடிக்கோ அவர் வாங்கி இருக்கலாம். நம்ம கண்ணுக்கு அதுவே பெருசாக தெரியும். ஆனால் அவருடைய கெப்பாசிட்டிக்கு அவர் இன்னும் அதிகமாக வாங்கியிருக்கலாம். ஆனாலும் அவர் வந்து சற்றே அதில் ஒரு பகுதியை மட்டும், அந்த அவருடைய செல்வத்தில் ஒரு பகுதியை மட்டுமே செலவு பண்ணியிருப்பார். ஸோ நாம் பார்த்து அதாவது 2-3 கோடி ரூபாய் அளவுக்கு அவரால் செலவு செய்ய முடிகிறதே, அவர் பணக்காரர் என்று நாம் நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் உண்மை என்னவென்றால் அவர் அதைவிட மிகப்பெரிய அளவில் பணக்காரராக இருக்கக்கூடும். இந்த மாதிரி விஷயத்தையும் ஒரு சுவாரஸ்யமாக ஒரு மார்கன் ஹவுசல் இந்த சாப்டரில் சொல்கிறார். அதாவது பலருக்கு வந்து தாம் மிகப்பெரிய பணக்காரர்களாக ஆக வேண்டும், தான் வந்து மிகப்பெரிய அளவில் வளர வேண்டும், வாழ்க்கையில் உயர வேண்டும் பொருளாதாரத்தில் என்று நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மனதில் கொள்ள வேண்டியது என்னவென்றால், நீங்கள் செலவு செய்யாத பணம், நீங்கள் சேர்த்து வைத்த பணம், நீங்கள் ப்ராப்பராக இன்வெஸ்ட் பண்ண பணம், அது மட்டுமே உங்களை அந்த பாதையை நோக்கி உங்களை கொண்டு போகும். நம்மில் பலர் நினைத்துக் கொள்வது என்னவென்றால், பணக்காரராக இருப்பது என்பது பணத்தை செலவு செய்வது அப்படின்னு நிறைய பேர் வந்து நினச்சிக்கிறாங்க. ஆனால் உண்மை அது இல்லை. நீங்கள் செலவு செய்யாமல் இன்வெஸ்ட் பண்ண பணம் மட்டுமே உங்களை பணக்காரராக ஆக்கக்கூடியது. பொதுவாக மக்கள் வந்து பார்த்திங்கன்னா மற்றவர்கள் செய்வதை பார்த்து தாமும் அதுபோல் செய்ய வேண்டும் என்ற ஒரு சில விஷயங்களை நினைப்பார்கள். இந்த விஷயத்தில் பார்த்திங்கன்னா பிறர் கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயமாக உங்களுடைய உண்மையான செல்வம் இருக்கும் பொழுது அதை பார்த்து மற்றவங்க கற்றுக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா கண்ணுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சாதானே நாம் வந்து அதை பார்த்து கற்றுக்க முடியும். கண்ணுக்கு தெரியாத செல்வமாக இருப்பதை பார்த்து பிறர் கற்றுக்கொள்வதோ இல்லை பிறர் உங்களை பார்த்து உங்களை ரோல் மாடலாக கன்சிடர் பண்ணுறதோ ரொம்ப ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் மனுஷங்களுக்குன்னு சொல்கிறார். ஏன்னா கண்ணுக்கு தெரியறது தான் நம்மளால் எடுத்துக்க முடியும். இதுக்கு ஒரு உதாரணமாக அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து சப்போஸ் நீங்கள் வந்து ஒரு எழுத்தாளராக மாறணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களுக்கு படிக்கவே தெரியலன்னு ஒரு பேச்சுக்கு நம்ம வச்சுக்கிட்டோம்னா, உங்களுக்கு எழுத படிக்க தெரியல, கல்வி அறிவு இல்லை அப்படின்னா எப்படி உங்களால் வந்து மற்ற எழுத்தாளர்கள் என்ன சொல்லியிருக்காங்க, பெரிய பெரிய அறிவாளிகள் எந்த மாதிரியான புஸ்தகங்களை எழுதியிருக்காங்க அப்படின்னு படித்து முதல்ல நீங்கள் எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
நீங்கள் எழுத்தாளர் ஆகணும்னு ஆசைப்பட்டாலும் அதற்கு அடிப்படையான எழுத்தறிவோ படிப்பறிவோ உங்களிடம் இல்லை என்றால் அது எப்படி சாத்தியமாகும்? அது நடக்காது. இதுவும் கண்ணுக்கு தெரியாத செல்வம் என்பதும் அதே போலத்தான். கண்ணுக்கு தெரியாத ஒரு காரணத்தினாலேயே அதை ஒரு இன்ஸ்பிரேஷனை வச்சுக்கிட்டு மற்ற எல்லாராலும் மேலே வர முடியாது. அதே போல் இந்த உலகத்தில் வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் சாதாரணமாக இருந்தாலும் அவர்கள் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத அளவு செல்வந்தர்களாக இருக்கவும் கூடும். நீங்கள் பார்க்கக்கூடிய மிகப்பெரிய செல்வந்தர்கள், செல்வந்தர்கள் என்று நீங்கள் நினைப்பவர்கள், அவர்கள் ஒரே ஒரு கடன் வந்தால் அவர்கள் திவாலாக நிலைமையில் இருக்கவும் கூடும். இது ரெண்டுத்துமே சாத்தியமான ஒரு உலகத்தில் தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். இதேபோல் சுவாரஸ்யமான தகவல்களுடன் மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.